அதிமுகவின் இரு அணிகளையும் பா.ஜ.க நேரடியாகவோ மறைமுகமாகவோ இயக்க முடியாது என ஓ பி எஸ் அணியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் மபா பாண்டியராஜன் கோவையில் தெரிவித்தார். அதிமுகவை பா.ஜ.க நேரடியாகவே இயக்கும் என பா.ஜ.க தேசிய செயலாளர் ஹெச் ராஜா கூறிய கருத்துக்கு கோவையில் பதிலளித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
பொறுத்த வரைக்கும் யாராலும் இயக்கப்பட முடியாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஓபிஎஸ் அண்ணன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சொந்த நிலைப்பாடு, புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் வகுத்து தந்த பாதையில் நடைபோடுவதுதான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய குறிக்கோள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கும் வந்து வேற யாராலையும் இயக்கப்பட முடியாது. அண்ணன் அவர்கள் இரண்டு மாதங்கள் அமைச்சர் முதலமைச்சராக இருந்தப்பவும் சரி, அது நீட்டாக இருந்தாலும் சரி, ஜிஎஸ்டியாக இருந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டாக இருந்தாலும் சரி, பாரதாவாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் வந்து தமிழகத்தின் நிலைப்பாடு அந்த டயத்தில் வந்து ரொம்ப தெளிவாக அம்மாவின் வழி நடந்து தான் நாங்கள் செஞ்சிட்டு இருந்தோம்.
அதிமுகவில் இருந்து சசிகலா குடும்பத்தை முழுமையாக நீக்க வேண்டும் என்ற நிபந்தனையை ஏற்றுக்கொண்டால் பேச்சுவார்த்தை தொடங்கும் எனவும், ஆனால் தினகரன் ஆதரவு எம் எல் ஏக்கள் தற்போதும் சசிகலாவை சந்தித்து வருவதாகவும் பாண்டியராஜன் சுட்டிக்காட்டினார்.